வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வியாழக்கிழமை ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்னு முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்ட காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ரெண்டுக்கு. இன்றைய திதி காலை எட்டு நாற்பது வரை சதுர்த்தி, பின் பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் இரவு எட்டு நாற்பத்தி ஒன்னு வரை பூரட்டாதி நட்சத்திரம், பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை ஆறு ஒன்னு வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஆயுள்யம் நட்சத்திரம் மற்றும் மகம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சந்திரன். இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு ஆடம்பரமான செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. வெளி உணவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். இன்றைய நாள் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு மறைமுகமான விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். கலை பொருட்கள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபார ரீதியான உதவிகள் கிடைக்கும். பொது காரியங்களில் தன்னம்பிக்கையுடன் ஈடுபடுவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். இல்லத்தில் மனமகிழ்ச்சி உண்டாகும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட நாளாக செல்ல நினைத்த இடங்களுக்கு சென்று வருவீர்கள். இணைய முதலீடுகளில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்களின் ஆலோசனைகளின் மூலம் புதிய பாதை புலப்படும். எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இன்றைய நாள் சிரமம் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் புதிய மாற்றம் உண்டாகும். சமூக பணிகளில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். சிந்தனை போக்கில் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் அசதி நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு வீடு மற்றும் மனை வாங்குவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். முயற்சிக்கு ஏற்ப சாதகமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு அதிகரிக்கும். மனதளவில் சில முடிவுகளை எடுப்பீர்கள். எடுத்த காரியம் நிறைவேறுவதில் அலைச்சல்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகரிக்கும். இன்றைய நாள் முயற்சிகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். தன வரவுகள் சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். இலக்கிய பணிகளில் தனிப்பட்ட ஈர்ப்பு உண்டாகும். அனாவசிய செலவுகளை குறைப்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் ஓய்வு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் குறித்து ஆலோசனைகள் கிடைக்கும். எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனமாக இருப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். இன்றைய நாள் பிரயாணம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வழக்கு பிரச்சனைகள் குறையும். உறவினர்கள் வழியில் சில உதவிகள் கிடைக்கும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவரிடம் அனுசரித்து செல்வது நல்லது. திறமை வெளிப்படும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு உறவினர்களின் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். குடும்பத்தில் பணவரவு சிறப்பாக இருக்கும். நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும். குடும்ப பெரியோர்களிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு செயல்பாடுகளில் வேகத்தை விட விவேகத்தை கையாளுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வமின்மை உண்டாகும். வரவுக்கு ஏற்ப செலவு உண்டாகும். தொழில் நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் அனுகூலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.